இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். சகரியா 9:12, இரட்டிப்பான நன்மை தருவேன். இழந்ததெல்லாவற்றையும் உடைந்து போனதெல்லாவற்றையும் நான் சீர்படுத்துவேன். நிச்சயமாக நான் உன்னை திரும்ப எழுந்து நிற்கும்படி செய்வேன். இரட்டிப்பு மடங்காக நான் திரும்ப தருவேன். தைரியமாக இருங்கள். இன்றைக்கே தருவேன், இன்றைக்கே தருவேன். இந்த வாக்குத்தத்தத்தை உங்களுக்கென்று நான் எடுத்துக் கொள்கிறேன். கர்த்தர் இதை நமக்கு தருகிறார். தைரியமாக இருங்கள். யோபுக்கு செய்யவில்லையா? அவன் எல்லாவற்றையும் இழந்து போனானே, எல்லாம் போயிடுச்சு. ஆரோக்கியம் போயிடுச்சு, புள்ள போயிடுச்சு, எல்லா ஆசீர்வாதமும் போயிடுச்சு, கனம் போயிடுச்சு, இன்னும் பொருளெல்லாம் போச்சு, சொத்தெல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு. ஆனாலும் ஆண்டவர், நீ எழுந்து நில், மனுஷனைப் போல எழுந்து நில், நான் உன்னோடு பேச வேண்டும் என்றார். அவருடைய பயங்கரமான உருவாக்கும் வார்த்தையை பேசினார். அவனை நிந்தித்த மக்களுக்காக ஜெபம் பண்ணும்படி வைத்தார். அதன் பிறகு 2 மடங்கு திரும்ப கொடுத்தார். உங்களுக்கும் செய்வார். இந்த ஊழியத்தோடு இணைந்திருக்கிறீர்கள். மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணும் ஊழியத்திலே யோபை போல இணைந்திருக்கிறீர்கள். நீங்களும் ஜெபம் பண்ணுகிறீர்கள். உங்களை தூற்றினவர்களை எல்லாம் ஆசீர்வதித்தீர்கள். உங்களை வஞ்சித்தவர்களை எல்லாம் ஆசீர்வதித்தீர்கள். ஆகவே இயேசுவின் நாமத்தில் இரட்டிப்பான நன்மை என்று உங்களுக்கு வருகிறது, இன்று வருகிறது. கர்த்தர் நீதி நியாயம் செய்கிறவர். உங்களுக்கு நீதி நியாயம் செய்யாமல் யாருக்கு செய்ய போகிறார்? தைரியமாயிருங்கள், தைரியமாயிருங்கள். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள், நன்றி சொல்லுங்கள். இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக செய்கிற தேவன். எதிராய் இருக்கிறவர்கள் எல்லாரும் உங்கள் பட்சத்தில் வருவார்கள். உங்களுக்கு எதிராய் இருக்கிறவர்களும் 7 வழியாக ஓடிப்போவார்கள். உங்களுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட எல்லா பில்லி சூனிய அந்தகார சக்திகளின் கிரியைகள் எல்லாம் வாய்க்காதே போகும், வாய்க்காதே போகும். இரட்டிப்பாக உங்களை ஆசீர்வதித்து எழும்பி நிற்கச் செய்கிறார். வெட்கத்தை கண்ட அதே இடத்திலே புகழ்ச்சியும் கீர்த்தியும் இரட்டிப்பாக வருகிறது, இரட்டிப்பாக வருகிறது. கட்டி போட்ட நிலைமையில் இருக்கிறேனே, எனக்கு என்ன கிடைக்கும் என்று நீங்கள் கலங்கி கொண்டிருக்கக்கூடும். என்ன நடக்கும் என்று தெரியவில்லை, ஒன்றும் செய்ய முடியல, முன்னேற முடியலையே என்று கலங்குகிறீர்கள். கர்த்தர் உங்களுக்கு என்று சொல்லுகிறார், இரட்டிப்பான நன்மை தருவேன். உத்தமமாக என்னை பின்பற்றி வந்திருக்கும் என் மகளே, மகனே, எனக்காக காத்திருக்கும் என் மகனே, மகளே, என்னுடைய சேவையை தாங்கும் என் மகனை மகளே, உனக்கு இரட்டிப்பான கனத்தை கொடுப்பேன், இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுப்பேன், இரட்டிப்பான ஞானத்தை கொடுப்பேன், இரட்டிப்பான உயர்வை கொடுப்பேன், இரட்டிப்பான சொத்துக்களை கொடுப்பேன், இரட்டிப்பான குடும்ப ஆசீர்வாதத்தை கொடுப்பேன். தைரியமாயிருங்கள். இயேசுவின் நாமத்தில் இந்த இரட்டிப்பான நன்மை உங்கள் மீது இறங்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். கிறிஸ்துவின் ஜீவன் இறங்கட்டும், இப்பொழுதே இறங்கட்டும். இயேசுப்பா, நீதி நியாயம் செய்யும் இவர்களுக்கு தாரும் சாமி, தாரும் அப்பா, தாரும், இன்றே தாரும். குடும்பத்தில் அத்தனை பேருக்கும் தாரும். பரிசுத்தத்தை இரட்டிப்பாக தாரும். தீர்க்கதரிசன வல்லமையை இரட்டிப்பாக தாரும். கனம் பண்ணும். அப்படி பாக்கியம் பெற்ற ஒருவருடைய சாட்சியை சொல்கிறேன். சகோதரி வனிதா சேலத்திலிருந்து 95ஆம் வருடத்திலே அவர்களுக்கு திருமணமானது. குழந்தையே இல்லை. 19 வருடங்களாக குழந்தை இல்லை. எவ்வளவு வேதனை, எத்தனை மெடிக்கல் ட்ரீட்மெண்ட், ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. 10 லட்சம் செலவழித்தார்கள், குழந்தை உருவாகவே இல்லை. இந்த நிலைமையில் பெதஸ்தா ஜெபகோபுரத்திற்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவருடைய சகோதரி யங் பார்ட்னர்ஸ் பிளான் இளம் பங்காளர் திட்டத்தில் விசுவாசத்தில் அவர்களுக்கு பிறக்கப் போகும் குழந்தையை சேர்த்து விட்டார்கள். விசுவாசத்தில் 2013ஆம் வருடத்தில் பெதஸ்தா தியான மண்டபத்தில் அவர்கள் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணினார்கள். அவர்கள் சொன்னார்கள், அடுத்த முறை நான் வரும்போது ஒரு குழந்தையோடு தான் வருவேன், ஆண்டவர் எனக்கு உதவி செய்வார் என்று சொன்னார்கள்.
ஆண்டவரே, நீங்கள் எனக்கு அடுத்த முறை நான் வரும்பொழுது, இந்த இடத்துக்கு நான் வரும்பொழுது குழந்தையோடு தான் நான் வருவேன், இல்லைன்னா நான் இந்த இடத்துக்கு நான் வரவே மாட்டேன்னு சொல்லி நான் அழுது ஜெபம் பண்ணேன். அரை நேரம் ஃபுல்லாக ஆஃப் டே ஃபாஸ்டிங்கோடு இருந்து வேதனையோட பைபிள் படிச்சுட்டு கண்ணீரோடு ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சுட்டு போனேன்.
அதோடு கூட இயேசு அழைக்கிறார் டெலிவிஷன் நிகழ்ச்சியும் அவர்கள் ஸ்பான்சர் பண்ணினார்கள், ஆதரவு கொடுத்தார்கள். மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும், அப்பொழுது கர்த்தர் என்னை நினைவு கூறுவார் என்று சொன்னார்கள். என்ன ஆச்சரியம்! அடுத்த மாதமே அந்த நிகழ்ச்சியில் நான் ஜெபம் பண்ணியிருக்கிறேன்.
அப்போ உடனே எனக்கு என்னையே அறியாம ஆண்டவர் கண்டிப்பாக நமக்காக தான் ஜெபிக்கிறார், ஜெபிக்க சொல்லியிருக்கிறாரு இந்த பிரதருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்ணீரோடு உட்காந்து நான் ஜெபம் பண்ணேன்.
அந்த நிகழ்ச்சியில் நான் ஜெபம் பண்ணியிருக்கிறேன். அடுத்த மாதமே அவர்களுக்கு கர்ப்பம் தரித்தார்கள். அடுத்த மாதமே. ஸ்தோத்திரம் அப்பா.
அது இல்லாமல் ஆண்டவர் வந்து இரட்டிப்பான நன்மையை உனக்கு தருவேன்னு சொன்னார். அதே பிரகாரமாக எனக்கு
டாக்டர் சொன்னார்கள், நீ ட்வின்ஸ், 2 பிள்ளைகளை சுமக்கிறாய், 2 பிள்ளைகளை சுமக்கிறாய்.
ரெட்டை பிள்ளைங்க ஒரே பிரசவத்தில் ஆண் குழந்தை ஒன்று பெண் குழந்தை ஒன்று கொடுத்துருக்கிறாரு. அதுக்கு ஆண்டவருக்கு கொடானு கொடி ஸ்தோத்திரங்கள். எனக்கு இந்த இடத்துக்கு வந்ததுனால தான் எனக்கு இந்த ஆசீர்வாதம் கிடைச்சது. நான் முழு நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு வந்தேன். ஆண்டவருடைய பாதத்தில் வந்து ஜெபிச்சதுனால எனக்கு இந்த பாக்கியம் கிடைச்சதற்கு ஆண்டவருக்கு அதற்காக நான் கோடானு கோடி ஸ்தோத்திரங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கர்த்தருக்கென்று சிறந்த காணிக்கையை நான் கொடுக்கும்படி ஆண்டவர் செய்தார். எனக்கு அருமையானவர்களே, இப்பொழுதும் உங்களுக்கும் இரட்டிப்பான நன்மையை இயேசு தருவாராக.
இயேசுப்பா செய்யும் சுவாமி, செய்யும் இயேசுப்பா. உமது பிள்ளைகளுக்கு தாரும், நீர் சொன்னதை நிறைவேற்றும். இன்றே அதை அனுபவிக்கட்டும். இரட்டிப்பான உயர்வு வரட்டும், செழிப்பு வரட்டும், பாக்கியம் வரட்டும், கனம் வரட்டும், நன்மை வரட்டும், பரிசுத்தம் வரட்டும், தீர்க்க தரிசன வல்லமை வரட்டும், அற்புதங்களின் வல்லமை வரட்டும். குடும்பமாக இரட்டிப்பாக அவர்கள் பெருகட்டும். குழந்தை இல்லாதவர்களுக்கு இரட்டிப்பான பலனை தாரும் இயேசுப்பா. இன்றே தாரும், இன்றே தாரும். கர்ப்பம் தரிக்கட்டும் இயேசுப்பா. நீர் இரக்கத்தை காண்பிப்பதற்காக நன்றி, ஆசீர்வதிப்பதற்காக நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.